எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை பாடம் எடுக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் நியமன தேர்வு எழுதிட்டு காலி பணியிடங்களை அதிகரிக்கணும் அப்படின்ட்டு அரசுக்கு வந்து கடந்த 1 இயராக வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து 4/2/2024 நியமன தேர்வு எழுதிய ஆசிரியர்கள். நாங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து நீ ஒரு ஆசிரியர் ஆகணும் அப்படின்னா உனக்கு என்னென்ன தகுதி இருக்குன்னு கேட்டதோ அத்தனை தகுதிகளுமே நாங்கள் முடிச்சு வச்ச சாதாரண பொதுமக்கள், சாதாரண குடும்பத்திலிருந்து பிறந்த பொதுமக்கள், எங்கள் கனவு வந்து ஆசிரியர் ஆகணுன்ற அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக நாங்கள் பிஎட் முடிச்சிருக்கிறோம், ஆசிரியர் தகுதி தேர்வு முடிச்சிருக்கிறோம், தமிழ் தகுதி தேர்வு முடிச்சிருக்கிறோம், நியமன தேர்வு முடிச்சிருக்கிறோம். இது எல்லாமே வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர் ஆகிறதுக்கு கவர்மெண்ட் எங்ககிட்ட எதிர்பார்த்த தகுதிகள். இந்த தகுதிகள் எல்லாமே முடிச்சிருக்கிறோம். கடைசியாக வந்து பட்டதாரி ஆசிரியர் நியமனம் வந்து 2013 நடந்தது. 2013க்கு பின்னாடி நியமனங்களே நடைபெறல பட்டதாரி ஆசிரியர்களுக்கு. 2024 4/2/2024 பட்டதாரி ஆசிரியர் நியமனம் பண்ணுறதுக்காக ஒரு தேர்வு நடத்துகிறாங்க. கடந்த 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி வெறும் 2800 சீட்டு மட்டுமே தேர்வு செய்கிறாங்க. இந்த 2800 அப்படின்றது மிக மிக குறைவு அப்படின்றதான் எங்களோட கோரிக்கையாக இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2007லேருந்து 2008க்குள்ள 7288 பிடி, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க கவர்மெண்ட்டு. 2008 to 2009க்குள்ள 8164 பட்டதாரி ஆசிரியர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதே மாதிரி 2009 2010க்குள்ள 6359 பட்டதாரி ஆசிரியர் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. 2012-13 8764 பட்டதாரி ஆசிரியர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. 2014 to 15 11,159 பட்டதாரி ஆசிரியர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2007லேருந்து 2015க்குள்ள 41,733 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. 2017-18 ஒரு 255 பேரும், 2022-23 3192 அப்படின்னு கவர்மெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் அவைலபிள்னு போட்டுட்டு 2803 மட்டும்தான் கவர்மெண்ட் வந்து இப்போ டீச்சர்ஸை செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த 2007 to 2015க்குள்ள 41,731 பட்டதாரி ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போது 2013லேருந்து 2025 வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பட்டதாரி ஆசிரியர் நியமனம் நடைபெறாமல் இருக்கும்போது 2800 அப்படின்றது மிக மிக குறைவுன்றது எல்லாருக்குமே தெரியும். கவர்மெண்ட்டுக்குமே அந்த விஷயம் புரியும். கவர்மெண்ட்டுக்கிட்ட வந்து நாங்கள் இந்த 1 இயராக எந்தெந்த வகையிலாமே கவர்மெண்ட்டுக்கு எங்களுக்கு கோரிக்கை வைக்க முடியுமோ அந்தந்த வகையிலாமே வச்சிருக்கிறோம். எங்கள் முதலமைச்சர் ஐயா வர்ற இடத்துல எல்லாமே நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். எங்கள் பள்ளிக்கல்வித்துறை ஐயா வர்ற இடத்துல எல்லாமே நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி செக்ரட்டரியேட் போய் பார்த்துருக்குறோம். இங்கே டிபிஐயில் போய் பள்ளிக்கல்வித்துறையும் பார்த்துருக்குறோம், டிஆர்பிலையும் பார்த்துருக்குறோம். எல்லா இடத்துலையுமே எங்களோட கோரிக்கையை நாங்கள் மனுவாக கடந்த 1 இயராக கொடுத்துட்டே இருக்கிறோம். அது போக 1100 வந்து நாங்கள் கால் பண்ணி பேசியிருக்கிறோம். அது போக லெட்டர்ஸ், அவ்வளவு லெட்டர்ஸ் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். மெயில் தவறாமல் மெயில் பண்ணியிருக்கிறோம். இத்தனை வகையில் எல்லாமே நாங்கள் கோரிக்கையை வந்து கவர்மெண்ட்டுக்கு தொடர்ந்து வச்சுட்டே இருக்கிறோம். கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு இன்னும் பண்ணி கொடுக்குற மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு இன்னும் கொடுக்கல. கவர்மெண்ட் வந்து இந்த 2800 சீட்டு போடுறது கூடயே அடுத்து ஒரு தேர்வு அப்படின்றது இல்லாமல் நம்ம கவர்மெண்ட் வச்சு கொடுத்து இந்த நியமன தேர்வு, நாங்கள் முதல் நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியர்கள், இந்த நியமன தேர்வுலேயே வந்துட்டு காலி பணியிடங்களை அதிகரித்து இந்த 2800 சீட்டுக்குள்ளேயே எங்களையும் உள்ளே ஏற்றி எங்களுக்கான பணியிடங்களை அதிகரித்து கொடுத்து எல்லாருக்கும் அந்த பணி வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்றது தான் அரசுக்கு நாங்கள் வைக்கிற கோரிக்கையாகவே இருக்குது. கவர்மெண்ட் இதை பரிசீலனை பண்ணும் அப்படின்னு நாங்கள் நம்பிக்கையோடு இருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்ததும் கூட எல்லா இடத்துலையுமே நாங்கள் மனு கொடுத்துருக்குறோம். முதலமைச்சராகிட்டு மனு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் காவல்துறை வந்து எங்களுக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அனுமதி இல்லாமல் வந்தீங்க அப்படின்னு சொன்னது அது 100% உண்மை. நாங்கள் வந்து ஒரு பொதுமக்களாக ஒரு மனு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்தோம். ஆனாலும் அந்த வாய்ப்பு இல்லை, அது அனுமதி இல்லைன்றதுனால கிடைக்கல. அதோட எங்களை வந்து ஒரு சமுதாய கூடத்தில் காவல்துறை வந்து தன்னோட கடமையை செய்து எங்களை ஒரு சமுதாய கூடத்தில் வச்சுருக்காங்க. வச்சிருந்தாலும் பரவாயில்ல, அதை பற்றி ஒன்றும் இல்லை. இந்த வீடியோ தயவு செய்து எங்கள் முதலமைச்சர் ஐயா பார்த்தீங்கன்னா எங்களோட கோரிக்கை நியாயமான கோரிக்கை. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 12 ஆண்டுகளுக்கு பின்னாடி நியமன தேர்வு நடந்தும் கூட வெறும் 2803 அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்றது எங்கள் முதலமைச்சர் ஐயா அவங்களுக்கும் தெரியும், எங்கள் பள்ளிக்கல்வித்துறை ஐயா அவங்களுக்கும் தெரியும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் சொல்லியிருக்கிறோம். தயவு கூர்ந்து எங்களோட காலி பணியிடங்களை அதிகரித்து கொடுத்து இந்த நியமன தேர்வுலேயே வந்துட்டு 2800 சீட்டு போட போகிற இந்த நியமன தேர்வுலேயே வந்து இன்னொரு தேர்வு அப்படின்னு இல்லாமல் நீங்கள் சொன்ன நியமன தேர்வு அப்படின்ற ஒரு விஷயமே நீங்கள் கொண்டு வந்தது தான். நீங்கள் கொண்டு வந்த முதல் நியமன தேர்வு தலைமுறை பட்டதாரி ஆசிரியர் எங்களை நீங்கள் இந்த 2800க்குள்ளே ஆட் பண்ணி எங்களுக்கும் பணி வாய்ப்பை கொடுக்கணும் அப்படின்னு முதலமைச்சர் ஐயா அவங்கள நாங்கள் ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதிகரிச்சு கொடுக்கணும். எங்களை.